அம்மா இறந்து 2 வருடங்கள் கடந்தும் அந்த வீட்டில் அமைதி திரும்பவே இல்லை. வீட்டின் மூலைகளில் இன்னும் அம்மாவின் சிரிப்பு ஒட்டிக் கிடந்தது. ஆனால் அந்த சிரிப்பை அதிகமாக நினைத்து வலிக்கிறவள் ஒருத்திதான், மீனா. மீனா அந்த வீட்டின் இளையவள். அப்பா, அம்மா, அண்ணன் மூவருக்கிடையில் வளர்ந்தாலும் அம்மாவின் மரணத்திற்குப் பிறகு அவள் தனியாகிவிட்டாள். அப்பா மௌனமாகிவிட்டார். அண்ணன் வேலைக்காக வெளியூரில். மீனாவுக்கு மட்டும் வீடு பெரியதாகவும் இருட்டாகவும் தோன்றியது. அந்த நேரத்தில்தான் அப்பா ஒரு நாள் மெதுவாக சொன்னார், மீனா, நான் மறுமணம் செய்ய நினைக்கிறேன். அந்த வார்த்தை காதில் விழுந்தவுடன் மீனாவின் உலகம் சற்று நின்று போனது. அவள் கோபப்படவில்லை, அழவும் இல்லை. ஆனால் உள்ளுக்குள் ஏதோ உடைந்தது. அம்மாவை இப்படி மறக்கலாமா? இனிமேல் இந்த வீடு எனக்கு இடமாயிருக்கும் என்னும் கேள்விகள் அவளை விட்டுவிடவில்லை. அப்பாவின் மறுமணம் நடந்தது. அவள் பெயர் லக்ஷ்மி. லக்ஷ்மி அத்தை மீனாவுக்கு அப்படித்தான் தோன்றியது. அழகாகவும் இல்லை, அலங்காரமாகவும் இல்லை. ஆனால் அவள் கண்களில் ஒரு அமைதி இருந்தது. முதல் சில நாட்கள் மீனா அவளிடம் பேசவே இல்லை. அவள் சமைத்ததை சாப்பிடவில்லை. அவள் வந்தால் அறைக்குள் போய்விடுவாள். லக்ஷ்மி அதை கவனித்தாலும் ஒருபோதும் கட்டாயப்படுத்தவில்லை. ஒருநாள் மீனா கல்லூரியில் நடந்த ஒரு அவமானத்தால் அழுதபடி வீட்டுக்கு வந்தாள். அப்பா வெளியே, வீட்டில் லக்ஷ்மி மட்டும். மீனா கதவை மூடி அழுதாள். சில நிமிடங்களில் கதவின் வெளியே ஒரு மென்மையான குரல், மீனா, பேசணும்னா நான் வெளியில இருப்பேன், இல்லையெனில் அமைதியா இருப்பேன். அந்த வார்த்தைகளில் அதிகாரமில்லை, உரிமையும் இல்லை, மனிதம் மட்டும் இருந்தது. மீனா கதவை திறந்தாள். முதன்முறையாக லக்ஷ்மியை நேராகப் பார்த்தாள். அன்று லக்ஷ்மி ஒரு அம்மாவாக பேசவில்லை, ஒரு பெரிய மனிதியாக பேசினாள். மீனாவின் வலியை குறைத்து பேசவில்லை, அவளுடைய கோபத்தை தவறென்று சொல்லவில்லை. அந்த நாளிலிருந்து சிறு மாற்றங்கள் நடந்தன. மீனாவுக்கு பிடித்த உணவு சமைக்கப்பட்டது. கல்லூரி விஷயங்கள் கேட்கப்பட்டன. ஆனால் எதுவும் கட்டாயமாக இல்லை. மீனா மெதுவாக உணர்ந்தாள். இந்த மறுமணம் அவளிடமிருந்து அம்மாவை பறிக்கவில்லை, மாறாக அவளுக்கான ஒரு பாதுகாப்பான இடத்தை உருவாக்கியது. ஒருநாள் மீனா கண்ணீர் மல்க லக்ஷ்மியிடம் சொன்னாள், நீங்க என் அம்மாவுக்கு மாற்று இல்ல, ஆனா என் வாழ்க்கையில ஒரு நல்ல மனிதர். லக்ஷ்மி சிரித்தாள். அது போதும் மீனா, அதுவே போதும். அப்பாவின் மறுமணம் மீனாவின் வாழ்க்கையை உடைக்கவில்லை, அவளை வளர்த்தது. மனிதர்களை வெறுப்பதை விட புரிந்து கொள்ள கற்றுக் கொடுத்தது. அந்த வீட்டில் இனி அம்மாவின் சிரிப்பு இல்லை, ஆனால் அவளின் நினைவுக்கு மரியாதை செய்யும் அமைதி இருந்தது.